வணக்கம் உறவுகளே, நாங்கள் வந்து இப்போ kilinochchi பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நாட்டில் ஏற்பட்டிருக்கிற கடும் மழை காரணமாக நிறைய மக்கள் வந்து சரியான பாதிப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறத நீங்கள் நேரடியாகவே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நிறைய மக்கள் இறந்தும் இருக்கணும். அதோட போக்குவரத்துகள், கரண்டுகள், ஐயோ குடையை பாருங்கள், குடை போட்டது போல நடக்குது. அவ்வளவுதான், குடை குடைன்ற கதை முடிஞ்சுது. அதோட வந்து போக்குவரத்துகள், மின்சாரங்கள், தொலைபேசிகள் என்று முழுக்கவே நிறுத்தப்பட்டிருக்குது. பாருங்கள் எப்படி காற்று அடித்து கொண்டிருக்கோம். காற்று மழையும் கடுமையாக அடித்து கொண்டிருக்குது. நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்து கனகாம்பிகை குளம். இதில் வந்து நிறைய மக்கள் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். அதோட ரோட்டு ஃபுல்லாக வெள்ளம், பார்க்க முடியலை. ரோட்டில் மட்டும் இல்லை, நிறைய பேர்ட்ட வீடுகள் எல்லாத்துக்குமே வெள்ளம் வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் இந்த கனகாம்பிகை குளம் எப்படி பாயுதுண்டு பெருக்கெடுத்து. ஒரு இரவில் எங்களோட முத்தையங்கட்டு குளமெல்லாம் வந்து பார்த்தீங்களென்றால் நேற்று பார்க்க பதினஞ்சு அடி தண்ணி நின்றது, இன்றைக்கு வந்து பத்தொம்பது அடி வந்து ஃபுல்லாக திறந்து விட்டாச்சு. நான் இன்னும் அங்கால போகல, அங்கேயும் ரோட்டுகளெல்லாம் மூடி பாஞ்சு கொண்டு இருக்குது. பாருங்கள் இந்த கனகாம்பிகை குளம் எப்படி கலங்கி பாயுதுண்டு, பயங்கரமான தண்ணி. இதுக்குள்ளே வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். எப்படி மழை பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கால கரையே தெரியலை, அந்த அளவுக்கு வந்து மழைன்ற என்ன சொல்கிறது கோரத்தாண்டவம் இருக்குது. இரணமடு குளத்தடிக்கு வந்துட்டோம். ஆனால் இரணமடு குளமும் வந்து கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்குது, கலங்கி பாயலை. ஏனென்றால் தண்ணி வரத்து கூடுதலாக இருக்கிறபடியால் வந்து கதவுகள் வந்து திறந்திருக்கணும். அதில் பார்த்தீங்களென்றால் தர்மபுரம் சந்தை பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. சந்தைக்குள்ளேயும் சரியான தண்ணி, இங்கே பாதை ஃபுல்லாக தண்ணி தான் மூடி பாயுது. நாங்கள் வந்து சுண்டிக்குளம் சந்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இவ்வளவு தண்ணி பாருங்க, ரோட்டை மூடி பாஞ்சு கொண்டிருக்குது. மாடு சந்தியை பாருங்க எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கண்டு ரோட்டில். கடவுளை, வீடுகளெல்லாம் மிதக்குது தண்ணியில். சந்தையெல்லாம் ஃபுல்லாக மோவிட்டு.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கள் என்றால் முத்தையங்கட்டு போகமெண்டு வந்தேன் நான். ஆனால் இந்த பக்கத்தாலையும் பாதை வந்து பிசுவமடுவில் வந்து ஃபுல்லாக தண்ணி மூடி பாயிறதால ஃபுல்லாக வந்து பிளாக் ஆகிட்டுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கார்கள் வாகனங்கள் எல்லாம் நிற்கிது. பஸ் மட்டும் இப்போ சரியான தண்ணிக்குள்ளால போய் கொண்டிருக்கு பாருங்க. பஸ்ஸுண்ட சில்ல மூடுற அளவுக்கு தண்ணி நிற்கிது. அங்கே பாருங்க, டிராக்டருக்கு எவ்வளவுக்கு வந்து தண்ணிக்குள்ளே தாண்டு வருதுண்டு. மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் அதெல்லாம் ஏற்றி கொண்டு வருகிறோம். இங்கே பைக்கில் இவர் வந்து போக போகிறார், சரியாக இழுக்குது. என்ன சொல்கிறது, போயினோம். அப்பா இதெல்லாம் இங்கே இந்தியாவில் பாருங்கள், ஃபுல்லாக சனத்தின் வீடுகள்லாம். அந்த பேனில் பட்டு பாருங்கள் தண்ணி எப்படி அடிக்குதுண்டு. மோட்டார் சைக்கிளில் போகிற வேல் பாருங்கள் என்ன செய்யணும் வந்து உருட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஆனால் தண்ணி சரியாக இழுக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்தையங்கட்டில் வந்து வளமையாக வந்து இருபத்தி நாலு அடி தண்ணி தான் ஃபுல்லாக கொள்ளளவு கொள்வது குளம். இருபத்தாறு அடி வந்துட்டுது. எங்களோட பின் வயல்கள் எல்லாம் ஃபுல்லாக தண்ணி மூடிட்டுது. அங்கால பக்கத்தில் உள்ளாக்கள் எல்லாம் சரியாக இங்கே மேலே புட்டிக்கு வந்துட்டுணுமா. அப்போ அதால் வந்து நான் கட்டாயம் ஒருக்கா போகணும். அதுக்கு தான் போகிறதுக்கு இதால் வந்து நாங்கள் இந்த பாதை வந்து சரி வரே இல்லை, இதுக்கால போகவே இல்லாது. இவ்வளவு தண்ணி பாயுதா, அதுக்குள்ளேயும் வந்து மீன் பிடிச்சி கொண்டு நிற்கிறோம் பாருங்க. இடையால் வீடுகள் எல்லாம் ஃபுல்லாக தண்ணி. அந்த வீட்டுண்ட கேட்டுக்கு பாருங்க இவ்வளவு மேலால தண்ணி பாயுதுண்டு. அப்படி எஞ்சால ஆட்டோக்கள் எல்லாம் பார்த்தீங்கள் என்றால் டிராக்டரில் ஏற்றி கொண்டு போகணும். இந்தியாவில் இங்கே இருந்து போகிற மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் மிஷினில் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு ரெடி ஆகுது. மழையுமோ விடுற பாடலில் பெய்து கொண்டே தான் இருக்குது. சரியான மழை பெய்து கொண்டு இருக்கு. நாங்கள் வந்தது வந்து முத்தையங்காட்டு போக மாட்டோம். ஏன்னா முத்தையங்காட்டு குளம் வந்து வளமையாக வந்து கொள்ளளவு வந்து இருபத்தி நாலு அடி, ஆனால் இப்போ இருபத்தாறு அடி தண்ணி வந்துட்டு எங்களோட பின்காணிக்கெல்லாம் வந்து தண்ணி ஏறிட்டு ரெண்டு கோல் பண்ணி சொன்னவியல் போகமாண்டு இதால் விசுவமடு வர வந்தால் இங்கால போக இயலாது. இனி மாங்குளத்தால் போய் தான் போகலாமென்று நினைக்கிறேன். அதோட பாருங்கள், இப்போ பன்னெண்டரை ஒரு மணியாவது திருப்பி இருட்டி கொண்டு வருது. உங்கள் ஆர்டிஓ பாட்டா போகுது. தண்ணி குறையிற பாடு இல்லை, கூடிக்கொண்டே தான் இருக்குது தண்ணி. இனி நாங்கள் முத்தையங்காட்டு போகிறதா இருந்தால் மாங்குளம் சுற்றி அதால் தான் போகணும்னு நினைக்கிறேன். அங்கேயும் எந்த ரோட்டை மூடி பாயுதோ தெரியல. இந்த வாகனம் போது இந்த வாகனம் வந்து சரியான பதிவான வாகனம். என்ன செய்ய போகணுமோ தெரியல. சில சில வேலை வேலைகளுக்கு கட்டாயம் போகணுமன்றதால ஒன்றும் செய்யலாது போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இவ்வளவு தண்ணி உண்டு. அரைவாசிக்கு மேலே தண்ணி நிற்குது அந்த வாகனத்துக்கு. வாகனம் வந்து மெது மெதுவாக போய் கொண்டிருக்குது. ஒரு மாதிரி வாகனம் போயிட்டுது.
சாமான்கள் எல்லாம் கையில் தூக்கி கொண்டு வருகிறோம். மோட்டார் சைக்கிளில் வந்தாக்கள் எல்லாம்
அட்டிக்கோணம் வேலை வடிக்கலாம்.
பஸ் சண்டை ஓடியா பரவாயில்லை. மோட்டார் சைக்கிளை வந்து பயங்கர கஷ்டப்பட்டு தான் கொண்டு வரணும். அங்காலே வந்து வாரத்துக்கு நிறைய மோட்டார் சைக்கிள் வந்து பார்த்து கொண்டு நிற்குது. இது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வெள்ளம் பாயுது. நிறைய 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 மக்கள் வந்து வெளியில் போக மேலே அது அங்காலயம் போகலாம் இங்காலயம் போகலான்ட்டு சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். மழையுமா விடுற பாடு இல்லை. நீங்கள் கேட்கலாம் எங்களோட வீட்டில் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. எங்களோட வீட்டில் வந்து பரந்தனில் ஓரளவு பிரச்சனை இல்லை, முத்தையங்கட்டுலையும் பிரச்சனை இல்லை. எங்களோட வீட்டடிக்கு பிரச்சனை இல்லை. அங்கால பின்னுக்கு வயல்கள் அதுகள் இதுகளெல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணி மூடிட்டு பள்ளிக்கூடங்கள் எல்லாமே ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. நாங்கள் வந்து முத்தையங்கட்டு போகிறதை வந்து இதால் புதுக்குடியிருப்பால் போயிடாது, அதால் வந்து திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் புளியம்பொக்கடை சந்தைக்கும் கண்டாவளைக்கும் இடையில உள்ள வயல்களை பாருங்க, ஃபுல்லாயே வெள்ளக்காடாக மிதக்குது. இப்படியே பாஞ்சது கொண்டால் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பாய முழு வெள்ளாண்மையும் அழிஞ்சு போடும். இந்தியாவில் பாருங்கள், வீடுகள் ஃபுல்லாயே தண்ணி தான், தண்ணியில் மிதக்குது வீடெல்லாம். இதெல்லாம் நெல் வயல் பாருங்க, நெல்லே தெரியல. இது வந்து முரசு மோட்டை சந்தி. அடுத்தது வந்து நாங்கள் முத்தையங்கட்டு தான் போகணும். ஏனென்றால் அங்கே சரியான பிரச்சனையாக இருக்குது. ஏனென்றால் தண்ணி வந்து மேவினால் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு குறைவு. ஆனால் சில நேரங்களில் வரலாம். ஏனென்றால் இருபத்தி நாலு அடி தண்ணியை விட தாண்டி வரைக்குள்ளே வந்து உண்மையிலேயே பயமாக இருக்கும். ஊர்கள் காணிகள் எல்லாத்துக்குள்ளேயுமே தண்ணி போயிருக்கும். ஏனென்றால் கால் பண்ணி சொன்ன அம்மா வந்து இப்போ எல்லா இடமும் அங்கே பின்னாலே எல்லாம் தண்ணி ஏறிட்டு தண்டு. அதால் வந்து அடுத்த காணொலியை வந்து முத்தையங்கட்டு காணொலியாக இருக்குமென்று எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.